திருவெண்ணெய்நல்லூர் அருகே வெள்ள பாதிப்பின் போது சிக்கிக் கொண்டவர்களை மீட்கும் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அடுத்துள்ள பேரங்கியூர் கிராமத்தில் உள்ள ஏரி பகுதியில் வெள்ளத்தின் போது அடித்து செல்லப்பட்ட நபர்களை மீட்பதற்கான ஒத்திகை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சார்பில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் அப்போது எப்படி தன்னை தானே காப்பாற்றிக் கொள்வது குறித்தும், தீயணைப்பு வீரர்கள் சிக்கிக் கொண்டவர்களை கயிறு மூலமாகவும் மீட்கும் காட்சிகள் தத்துரூபமாக காட்சிப்படுத்தப்பட்டது. அதேபோல தண்ணீரில் மூழ்கி உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் நபரை தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் பத்திரமாக மீட்டு அதன் பின்னர் அவருக்கு சிகிச்சை அளிப்பது போன்ற நிகழ்ச்சிகளும் இதில் இடம்பெற்றிருந்தது.
வண்டி போகிற மாதிரி அங்கே மண் ஏற்றாங்களா, அதில் விட்டுடலாமா?
கேன் மூலியமா மிதக்கிட்டே வந்துடலாம். அவ்வளவுதான். நம்ம கிட்ட பொருளை வச்சு நம்ம காப்பாற்றிட்டு வரதான். ராகுல் தர்மாகோல் வச்சிருக்கீங்க.
கிராமத்தில் இருக்கிறத வச்சு ரெண்டு புடவை தண்ணி காய்ச்சிக்கலாம்.
அது அந்த அது லைஃப்.
அவங்க வரத்துக்குள்ளே நீங்கள் இதெல்லாம் எப்படி
இப்போ பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த கேன் பார்த்துருப்பீங்க. அந்த கேனும் அதே மாதிரி தான். அப்படியே வா. ஃபர்ஸ்ட் காப்பாத்திக்கிறோம். ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற பொருள் தான். நாங்க வர போட்டு எடுக்கிறதுல அடுத்தது ஃபர்ஸ்ட் நீங்க உங்ககிட்ட கிராமத்துல கூட கிடைக்கிற பொருளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வெளியே வர்றதுதான். பிளாஸ்டிக் கூட இந்த கேன் பார்த்துட்டு கூட பெரிய தர்மாக்கோல் நிறைய ஃப்ரிட்ஜுக்கு வரும், வாஷிங் மிஷினாக தான் வரும். தர்மாக்கோல் போட்டு அது மேலே படுத்துக்கிட்டா கூட தண்ணியில உள்ள போக மாட்டேங்குது, மிதக்கிட்டே தான் இருக்கும். வரதுக்குள்ள நம்ம.